திருவேங்கடத்தினுடைய என்கவுண்டர், காவல்துறையினுடைய தற்போது வரைக்குமான நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறதுங்க சார் நீதித்துறையினுடைய பார்வையில்?
திருவேங்கடம் வந்து அவர் கொலையில ஈடுபட்டு இருந்தாரு, ஏன்னா டிவியில இருக்கு, அதனால அவருக்கு வந்து நீதிமன்றம் தண்டனை கொடுக்க வரைக்கும் காத்திருக்க வேண்டியதில்லை அப்படின்னு நினைக்கிறது நம்ம சட்ட ஆட்சியில. விரைவில் செய்யலன்ற அந்த குறை இருக்கு பாரு மக்களுக்கு, அதே அரசு தீர்க்கணும். இதை வந்து இந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சி. இது கொலைக்கு யார் பின்னால் இருக்காங்க? ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் பத்தி அவர் பேர்ல எந்த குற்ற வழக்கும் இல்லைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, காவல்துறையே அவருக்கு கன் லைசன்ஸ் கொடுத்து, ஆக்சுவலி அவர் கன் வச்சிருந்திருக்காரு, கார்ல வச்சிருக்காரு. அவர் கண்டி அவர் காருக்கு ஒரு ஒரு கொஞ்சம் போய் கிட்ட போய் எடுத்து கார் எடுத்திருந்தாருன்னா அவர் அதை யூஸ் பண்ணிருப்பார், காத்துட்டு கூட இருப்பார். அவர் பேர்ல வந்து குற்ற வழக்கு இன்னைக்கு இல்ல. ஒரு சிவிலைஸ் சொசைட்டி, பியூசிஎல் மட்டும் இல்ல சார், ஒவ்வொருத்தருக்குமே இந்த கேள்வியை கேட்கணும். நம்ம சிவில் சொசைட்டி பலமா இருக்கணும். இதை வந்து கொண்டாடும் நிலை இருக்கக்கூடாது.
ஓகே
போலீஸ் வந்து உடனடியாக இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் இருக்கே சார், இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் வந்து சட்டவிரோதமானது. போலீஸ் சரண்டர் ஆனாலோ அல்லது வந்து அவங்க கைது பண்ணாலோ அப்போ உடனே அவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி அவங்கள ஆஜர்படுத்தும். மேஜிஸ்ட்ரேட் வந்து ரிமாண்ட் பண்ணா வழக்கமா ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஜெயில் வந்து போலீஸோட கண்ட்ரோல்ல கிடையாது. சொல்றத வந்து நீங்க ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி இருக்குல்ல, ஆஹா இந்த கொலை பண்ணவன இதாண்டா உடனே அவனை அவனை தீர்த்து கட்டுறது தான் சரியான வழி தானே, அதுக்காக நீதிமன்றம் விசாரணை வரைக்கும் காத்துட்டு இருக்கிறது முட்டாள்தனம் அப்படின்றது தவறு. விரைவில் நீதி கிடைக்கணும்.
ஓகே
உடனடி புலன் விசாரணை வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நடக்கணும். உடனடியாக ஒரு குற்ற வழக்கு நடந்தா அப்படியே அதை பார்த்து வருஷ கணக்கா விட்டுறக்கூடாது. அது தமிழ்நாடு வந்து பெட்டர். அது திமுக அதிமுக யாரா இருந்தாலும் இருபத்தஞ்சு வருஷம் பத்து கேஸ் நடந்து முடிஞ்ச அப்படி வழக்கை துரிதப்படுத்தணும்னு கேள்வி சார். ஸ்பீடி ஸ்பீடி ஜஸ்டிஸ் தான் just real justice. North eastern ஸ்டேட்ல ஹார்மி மணிப்பூர்ல அந்த ஷர்மிளா கூட அந்த அம்மா கூட பல வருஷங்களா வரதெல்லாம் அந்த இதெல்லாம் உங்களுக்கு அதனால இந்தியா ஃபுல்லா இந்த பிரச்சனை இருக்கு தொடர்ந்து.
ம்
இது வந்து ஒரு பெரிய ஜனநாயகத்துக்கான ஒரு கேள்வி சார். இதுல வந்து காவல்துறை சாத்தான் குளத்தல, காவல்துறையிடம் போனாலே என்கவுண்டரா இருக்கட்டும், என்கவுண்டர் இல்லாம வேற வழியில கூட காவல்துறை கைது பண்ணாலே அங்க வந்து ஒரு நபர் இறக்குறாருன்னா அது காவல்துறை தான் அது அப்படின்றதுதான் இன்றைய சட்டம் சார்.
ஓகே.
இது அம்பு, திருவேங்கட அம்பு விட்டது யாரு? திருவேங்கட அம்பான்றதே கோர்ட்டு கண்டுபிடிக்கணும். இப்ப ஆனா இப்ப நிறைய தொடர்ந்து போலீஸ் வந்து உண்மையில இந்த புலன் விசாரணை செய்து அதை கண்டுபிடிக்கணும். அதுக்கிடையில இந்த இது என்கவுண்டர் வந்து இது இந்த புலன் விசாரணை செய்ய வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற நீதிபதி திரு hari paranthaman அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கு குறித்தும் அதனுடைய தொடர்ச்சியாக நடந்த என்கவுண்டர் குறித்தும் பேசியிருக்கிறோம். பேசலாம். சார் வணக்கம். சார் சார் இப்போ இதுல சொன்ன மாதிரி முக்கியமா பேசுபொருளாக இருக்கிற ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கினுடைய தொடர்ச்சியாக நடந்த திருவேங்கடத்தினுடைய என்கவுண்டர், இப்போ இதுல அதில் உள்ளாந்து பேசுறதுக்கு முன்னாடி காவல்துறையினுடைய தற்போது வரைக்குமான நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறதுங்க சார் நீதித்துறையினுடைய பார்வையில?
வணக்கம். நான் அப்படி நீதித்துறை அப்படி சொல்ல முடியாது சார். நான் ஓய்வு பெற்ற நீதிபதி, யாருமே அப்படி சொல்ல முடியாது. கொலை வழக்குல வந்து புலன் விசாரணை பண்ண வேண்டியது காவல்துறையினுடைய கடமை.
ஓகே
எந்த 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 கொலை வழக்கு, இந்த கொலை வழக்குல கூடுதலாக என்னன்னா, அவர் இறந்து இறந்து போனவர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு கட்சி, நான் ஒரு அகில இந்திய கட்சியினுடைய இந்த மாநிலத்தினுடைய தலைவர். அப்போ அவரை வந்து அவருடைய இடத்துல வந்து அவருடைய வீட்டாண்ட அவர் புதுசா வீடு கட்டுறார், வீட்டாண்ட வந்து அவரை ஜூலை அஞ்சாம் தேதி அன்னைக்கு ஒரு கும்பல் வந்து வெட்டுறாங்க அப்படின்னா சார், வெட்டுறவங்க வந்து வெட்டுறவங்க வந்து கூலி அயர் அயர்லிங்ஸா இருப்பாங்க, கூலிக்காக செய்வாங்க. யார் அவங்களை ஏவி விட்டதுன்றதை கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறையோட வேலை. அதான் இன்வெஸ்டிகேஷன். அது இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதை வச்சு இப்ப யாரும் மீடியாவோ யாரும் சொல்றதுக்கெல்லாம் இல்லை. இவங்களா அவங்களா பல தியரி இருக்கு, பல அது என்னன்றதை அதை அதை கண்டுபிடிக்கணும்.
ஓகே
அதுல என்ன அப்படின்றத ஆருத்ராவா இல்ல வேற யாரானாவா, அதெல்லாம் என்னன்றதெல்லாம் நமக்கு இப்ப சொல்றது வந்து சரியா இருக்காது. அதுதான் அவங்களுடைய வேலை. இந்த சம்பந்தமானதுன்ட்டு
இதுல தெரிஞ்சுக்க விரும்புறது என்னன்னா, இதுல ஒவ்வொரு இடத்துலையும் நடந்த விஷயங்கள்ல சட்ட ரீதியாக இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா சரியானதா அப்படிங்கிற கேள்விகள் சில விஷயங்கள் இருக்கு. அதை நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இதுல முதலாவதாக அவங்க சரண்டரான சம்பவம் அப்படிங்கிறது பொதுவா கோர்ட்ல போய் தான் சரண்டர் ஆவாங்க, இது வந்து நீதி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சந்தேகங்களை முன்வைக்கிறாங்க. அது சரியானதா? சட்டப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆகலாங்களா?
சரண்டர் ஆகிறதுன்றது வக்கீல் மூலமா போனா வழக்கமா கோர்ட்டுக்கு போவாங்க, ஸ்டேஷன் போக மாட்டாங்க. ஆனா சில பார்ட்டி வந்து நேரா போறாங்க ஸ்டேஷன் தான், அதுக்கும் சாத்தியம் இருக்கு. ஆனா வழக்கமாக ஒரு வக்கீல் மூலமா போனா கோர்ட்டு தானே சரண்டர், போலீஸ் கிட்ட போய் சரண்டர் ஆக மாட்டாங்க.
ஓகே ஓகேங்க சார்.
எனக்கு இந்த இந்த வழக்குல போலீஸ்ல சரண்டர் ஆனாங்களா நீதிமன்றத்துல சரண்டர் ஆனாங்களா எனக்கு தெரியாது. ஆனா அல்டிமேட்டா ஒரு பதினோரு பேர் மொத்தம் இந்த வழக்குல வந்து எது சரண்டரோ அல்லது கைதோ ஆகி மொத்தத்துல பதினோரு குற்றவாளிகள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இந்த வழக்குல இருக்காங்க. அதான் அதுல இருக்கிறது. அதுல இப்ப நீங்க இன்னைக்கு நீங்க உங்களுடைய யூடியூப்ல கேட்கறதுடைய கேள்வி என்னன்னா, என்கவுண்டர் இல்லாட்டி கூட இந்த கேட்டிருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த இந்த யூடியூப்ல இந்த இன்னைக்கு இந்த இந்த இன்டர்வியூ அந்த பதினோரு பேரையும் வந்து காவல்துறை வந்து போலீஸ் கஸ்டடி கேட்டு வாங்குச்சு. ஃபைவ் டேஸ் கேட்டு வாங்கினாங்க, அஞ்சு நாளுக்கு. வழக்கமா சார் ஒரு நபர் வந்து போலீஸ் சரண்டர் ஆனாலோ அல்லது வந்து அவங்க கைது பண்ணாலோ அப்போ உடனே அவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி அவங்கள ஆஜர்படுத்தணும். அப்போ வந்து ரிமாண்ட் பண்ணுவார் மேஜிஸ்ட்ரேட். வந்து ரிமாண்ட் பண்ணா வழக்கமா ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஜெயில் வந்து போலீஸோட கண்ட்ரோல்ல கிடையாது. அதை வந்து நாங்க ஜுடிஷியல் கஸ்டடி, காவல் யார் இன்வெஸ்டிகேட் பண்றாங்களோ அவங்களுடைய கண்ட்ரோல்ல கிடையாது. அப்போ அவங்க வந்து போலீஸோட கஸ்டடி கேட்கணும்னா அதுக்காக மேஜிஸ்ட்ரேட் பர்மிட் பண்ணணும். இதுல பர்மிட் பண்றாரு, ஃபைவ் டேஸ்க்கு பர்மிட் பண்றாரு. அப்படி இருக்கும் போது புலன் விசாரணைக்காக பர்மிட் பண்ணி இருக்கும் போது புலன் விசாரணையை ஒட்டி அந்த திருவேங்கடன்றவரை அவர் வீட்டை அந்த கூட்டு போறாங்க. கூட்டு போறப்பதான் இந்த இந்த சம்பவம் நடக்குது. இப்போ என்ன ஒரே விஷயம்னா, இவர் போலீஸ் கஸ்டடியில இருக்கிற தொட்டு இப்போ ஒருத்தருக்கு அரெஸ்ட் பண்ண போகும்போது என்கவுண்டர் நடக்கிறது வந்து வழக்கமா நடக்கும்.
ஓகே.
ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி கூட புதுக்கோட்டையில ஒரு என்கவுண்டர், அரெஸ்ட் பண்ண போகும்போது என்கவுண்டர், அவர் வந்து தாக்கினாரு, அதனால தாக்கணும். இவரே இவங்க கஸ்டடியில தான் இருக்காரு. கஸ்டடியில இருந்து போறப்போ அப்போ ஒரு போலீஸ் கஸ்டடியில ஒரு நபர் போயிட்டாவே அவரோட உயிருக்கும் போலீஸ் தான் சார் பொறுப்பு. அவர் தூக்கு போட்டு இருந்தாலும் இவங்க தான் பொறுப்பு. தூக்கு போட்டதா சொன்னா அது வந்து யாரும் அவள் நம்ப மாட்டாங்க. காவல் என்ன எப்படி ஜெயில எப்படி கயிறு கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. எனவே இதுல வந்து இப்ப இதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அடிப்படையான கேள்வி. அதனாலதான் இது மிகப்பெரிய சந்தேகத்தை பொண்ணு எழுப்பு. ரெண்டு, எந்த காரணமா இருந்தாலும் என்கவுண்டரை வந்து ஆதரிக்க முடியாது. பொதுவா எப்ப என்கவுண்டர் வந்து போலீஸ் பண்ணலாமா அப்படின்னா, அதாவது ஒருத்தர் நபரை சுட்டுக் கொள்ளலாமா ஒருத்தர்னா, அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வருதுன்னா சுட்டுக் கொள்ளலாம். அது வேற. யாருமே யாரும் நீங்க கூட சுட்டுக் கொள்ளலாம் சார். சப்போஸ் நான் உங்களை அடிக்க வரேன், கத்தியால குத்த வரேன்னா நீங்க நான் நீங்க நான் திருப்பி தாக்குதல் பண்ணும்போது நான் இறந்துட்டேன்னா அது வந்து குற்றம், அது பேர் செல்ஃப் டிஃபென்ஸ், தற்காப்பும்பாங்க.
இல்ல, அந்த காரணம் தானே அந்த காரணம் தானே சார் சொல்லப்படுது காவல்துறை தரப்புல.
அதை தவிர
அவர் கள்ள வைத்திருந்த கள்ள துப்பாக்கியால் சுட்டார் அப்படின்றது.
எப்படி சார் சார் இது போலீஸ் கஸ்டடியில இருக்கும்போது எப்படி சார் அவர்கிட்ட துப்பாக்கி? எனக்கு புரியல, நீங்க தான் சொல்லணும் சார். போலீஸ் கஸ்டடியில் நாட்டுக்கு இவங்க சொல்ற கதை வேற. இவர் என்ன, இவங்க அவரை வந்து போலீஸ் கஸ்டடியில் தான் அவர் இருக்காரு சார். அஞ்சு அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி வந்து கஸ்டடியில இருக்காரு இவர், நீ நீதிமன்றத்துல அனுமதியோட. அதுக்கப்புறம் இவர்கிட்ட எப்படி ஆயுதங்கள் இருக்கும், கத்தியோ துப்பாக்கியோ எப்படி இருக்கும்?
இல்ல, தப்பிச்சு போன இடத்துல தப்பிச்சு போன இடத்துல பதுக்கி வச்சிருந்த கள்ள
அது எப்படி சார் எனக்கு அது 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 அவங்க காவல்துறை சொல்ற ஸ்டோரி நீங்களே நீங்க கேட்டு பாருங்க. எனக்கு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு குற்றவாளி இருக்காரு, அவரை பிடிக்க போறாங்க. அந்த குற்றவாளி கையில பாம்பு வச்சிருப்பாரு, துப்பாக்கி வச்சிருப்பாரு, கத்தி வச்சிருப்பாரு. ஆனா அந்த அந்த குற்றவாளியே போலீஸோட கஸ்டடியில இருக்காரு, பல ரெண்டு மூணு நாளாவே இருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட எப்படி சார் வெப்பனை வந்து எனக்கு புரியல. அவர் போறாரு அந்த இடத்துல, அவருக்கு அந்த இடத்துல போறாரு, இவங்க அனுமதிக்கிறாங்க, ஏதோ ஒன்றுக்கு போறேன்னு போறாரு, அதான் யூரின் போறேன்ட்டு அப்படியே ஓடி போய் அங்க போய் துப்பாக்கி எடுத்துக்கிறாரு. என்ன சார் எனக்கு புரியல இது. அதுக்காக தான் இன்னைக்கு கேட்கறது இதை இதை அதனாலதான் இதை வந்து இந்த என்கவுண்டர் வந்து ஒரு கேள்விக்குரியதாக இருக்கு. ஆனால் உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுல சார் பல தீர்ப்புகள்ல முக்கியமான தீர்ப்பு அந்த தீர்ப்பு sir, People's Union for Civil Liberties எதிர் state of Maharashtra Bombay high court முதல்ல போறாங்க.
ஓகே
அவங்களே சில உத்தரவுகள்லாம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி என்கவுண்டர் வழக்கு வழக்கெல்லாம் எப்படி அதை விசாரிக்கணும்ட்டு. உச்ச நீதிமன்றம் இறுதியா ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்புறம் சீஃப் ஜஸ்டிஸ் லோதாவும் நாரிமன் அவர்களும் கொடுத்த தீர்ப்பு இருக்கு பாருங்க. அதுல தெளிவா சொல்றாங்க, இந்த மாதிரியான வழக்குகள்ல எஃப்ஐஆர் பதிவு பண்ணி மேண்டட்ரியா கட்டாயமாக பதிவு பண்ணி இதை இப்ப எப்படி ஆம்ஸ்ட்ராங் வழக்கு மாதிரி இதையும் விசாரிக்கணும், புலன் விசாரணை செய்யணும். இந்த புலன் விசாரணையில நீங்க சொல்ற காவல்துறை சொல்றது சரியா, அல்லது இது வந்து ஃபேக் என்கவுண்டரா அப்படின்றத புலன் விசாரணையில நிரூபணம் ஆகணும். அதே மாதிரி மெஜிஸ்ட்ரேட் enquiry, யார் நீங்க ஆர்டிஓ இருப்பார், அவங்க என்கொயரி பண்ணுவாங்க.
Okay
ஆஹ் அதை வந்து மேஜிஸ்ட்ரேட் ஜுடிஷியல் நம்ம நீதித்துறை மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி அவைகள்லாம் பரிசீலனைக்கு போகும். இந்த எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இறுதியா முடிவு முடிவெடுக்க வேண்டிய நிலைமை வரும் சார். இதை வந்து காவல்துறை வந்து அவரை சுட்டதா, அதாவது அவரை என்கவுண்டர் பண்ணிட்டாங்களா, அல்லது அவர் அவர் தாக்கும் போது தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக காவல்துறை கொண்டான்றது இப்ப புலன் விசாரணையில வரும். இப்ப ஆம்ஸ்ட்ராங் புலன் விசாரணை மாதிரி, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கோட புலன் விசாரணை மாதிரி இதுக்கும் புலன் விசாரணை நடக்கணும் அப்படின்றது உச்ச நீதிமன்றம் சொல்லுது.
okay
அந்த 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 வழக்கு சார் தொண்ணூத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஏழு ரெண்டு ஆண்டு காலத்தில் எந்த அரசும் தெரியல சார்.
okay
மகாராஷ்டிராவுல வந்து வந்து நூத்தி முப்பத்தி ஐந்து நபர்கள் ரெட் கவுண்டர்ல செத்துருக்காங்க. தொண்ணூத்தி ஒன்பது என்கவுண்டர் ரெண்டு ஆண்டுகள்ல. அதுதான் விசாரணைக்கு போறது. அது அதனால இப்போ இந்தியா ஃபுல்லா இத இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. இங்க மணிப்பூர்ல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு ஜுடிஷியல் எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் அது உச்ச நீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு வந்தது. அது ஆர்மி, அங்க அங்க நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ல ஆர்மி மணிப்பூர்ல அந்த ஷர்மிளா கூட அந்த அம்மா கூட பல வருஷங்களா வரதெல்லாம் அந்த இதெல்லாம் எல்லாம் பத்தி வந்த செய்தி இருக்கும்.
ம்
அதனால இந்தியா ஃபுல்லா இந்த பிரச்சனை இருக்கு. அது அப்போ இது வந்து தொடர்ந்து இது வந்து ஒரு பெரிய ஜனநாயகத்துக்கான ஒரு கேள்வி சார். இதுல வந்து காவல்துறை சாத்தான்குளத்துல காவல்துறை கிட்ட போனாலே என்கவுண்டரா இருக்கட்டும், என்கவுண்டர் இல்லாம வேற வழியில கூட காவல்துறை கைது பண்ணாலே அங்க வந்து ஒரு நபர் இறக்குறாருன்னா அது காவல்துறை தான் பொறுப்பு. அதை வந்து அவங்க தான் எக்ஸ்பிளைன் பண்ணு அதை அப்படின்றதுதான் இன்றைய சட்டம் சார்.
ஓகே. சட்ட ரீதியாக ஒரு விஷயம், இப்போ இந்த சம்பவம் என்கவுண்டர் சம்பவம் நடந்தது அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு அதிகாலை நேரமாக இருக்கிறது. இப்போ இது சார்ந்து பேசுகிற நம்மக்கிட்டே பேசுன கெஸ்ட்லாம் சொல்கிறது, பொதுவாகவே ஜெயிலில் இருந்து இப்போ ஒரு இடத்துக்கு விசாரிக்கிறதுக்காக கூட்டு போகணும், அந்த களத்துக்கு கூட்டு போகணுன்னா அதுக்கு வெளியில் ஜெயிலேருந்து வெளில எடுக்கிற டைமிங்ன்றதே வந்து ஒரு விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் சொல்லுவாங்க. பட் இவங்க அதிகாலையிலே நடந்திருக்குன்னா அப்போ அதற்கு முன்னாடியே ஜெயிலேருந்து எடுத்திருக்கிறாங்களா? அப்போது நீங்களும் பார்த்துருப்பீங்க, அதுக்கான ப்ரொசீஜர் என்ன, ப்ரொசீஜர் இந்த இடத்துல மீறப்பட்டிருக்கா?
சார் அதாவது என்னன்னா, நான் அது எல்லாத்தோட முக்கியம், அது எந்த நேரம் எடுத்தாங்க, என்ன எத்தனை மணிக்கு சுட்டாங்க அப்படின்றது இன்னும் துல்லியமா அதுவும் விசாரணையில் தான் சார் நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கணும். நீங்க சொல்ற புலன் விசாரணையில் தான் இதெல்லாம் பார்க்கணும். இதை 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 சுடுமை இரவுல விடிய காத்தால நாலு மணிக்கெல்லாம் கிடையாது, காலைல ஒரு ஒரு ஏழு மணி அந்த மாதிரி நேரத்துல தான் சுடப்பட்டிருக்கு. எல்லாம் சிட்டிக்குள்ள இருந்தான், புழல் சிறையில எந்த சிறையின்னு தெரியல, எங்க இருந்தோ சிறையில இருந்தா புழல்ல தான் நடக்குது, எல்லாம் ரொம்ப தூரம்லாம் இல்லை. அதனால அது எனக்கு பெரிய விஷயமா தோணல. நான் என்னன்னா இவங்க கட்டுப்பாட்டுல இருக்காங்க சார், போலீஸுடைய ஸ்டேஷன் கட்டுப்பாட்டுல, சிறையில இல்ல, போலீஸோட கட்டுப்பாட்டுல இருக்காங்க. இந்த இவரை இவர் இருக்காரு, பதினோரு பேர் இருக்காங்க. இவரை மட்டும் கூட்டு போறாங்க புலன் விசாரணை கூட்டு போலாம், சரிதான். அப்போ வந்து எப்படி இவர்கிட்ட வெப்பன் வருதுன்றதுதான் சார் முக்கியமானது. அவர்கிட்ட எப்படி வெப்பன் இருக்கும்?
ஓகே.
இப்போ புதுசா முதல் முதல்ல ஒருத்தரை பிடிக்கிறாங்க. இப்ப துரைசாமி அவர் புதுக்கோட்டையில வந்து கொண்டு போது அவர் கையில அவர் இவர் பிடிக்கிறதுக்கு போறாங்க. பிடிக்க போகும்போது அவர் வந்து இதை பண்ணாரு அதை பண்ணாருன்றது வேற. இன்னைக்கு வட இந்தியாவுல சார் வழக்கமாகவே துப்பாக்கி மறுபடியும் வந்து குண்டு கல்ச்சர் இருக்கு சார், கையெறி குண்டு வீசி எறியறதெல்லாம் அநேகமா தமிழ்நாட்டுல வந்து கத்தி தான், இன்னும் கத்தியை தாண்டி போகலன்னு தான் என்னுடைய கருத்து. நீங்க தான் சொல்லணும். எனக்கு எங்கேயாச்சும் இந்த மாதிரி சம்பவங்கள்ல இப்போ ஆம்ஸ்ட்ராங்கே கொண்டதும் துப்பாக்கி வச்சுட்டு கொள்ளல, ட்ரம்ப்பை சுட்டா மாதிரி இங்க வந்து கத்தி தான் வெட்டுறாங்க.
ம்.
நம்ம ஊர்ல இன்னும் அதான் என்ன இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா வட இந்தியாவுல துப்பாக்கியில சுடுவதும் குண்டுல வீசி எறிகிறதெல்லாம் இருக்கு, அங்க தமிழ்நாட்டுல கிடையாது. என்ன நம்ம ஆமா, அப்போ இவர் வந்து எங்க எப்படி துப்பாக்கினும் மலிவா அங்க எங்கேயோ இருக்கா மாதிரி அவர் எடுத்து மிரட்டினாரு. அது அப்படி இவங்க கஸ்டடியில இருக்காரு இந்த குற்றவாளி திருவேங்கடம், இவங்க கஸ்டடியில இருக்காரு.
ஓகே.
அதான் இன்னைக்கு இருக்கிறதுலயே மிக கேள்வியானது. அது இன்வெஸ்டிகேஷன்ல வரணும் சார். இன்வெஸ்டிகேஷன்ல அது வந்து அது அது நியாயமான இன்வெஸ்டிகேஷன் தேவை திருவேங்கடத்தோட இது. ரெண்டாவது, இது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பாதிக்காதான்றது என்னுடைய கேள்வி. ஏன்னா இந்த புலன் விசாரணை என்ன, இவங்க இப்ப என்ன சொல்றாங்க காவல்துறை, திருவேங்கடம் இவரை வந்து இந்த இவர் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொன்னதுல அவர் முக்கிய பாத்திரம் வகிச்சிருக்காரு, ரவுடிங்க சார். அது இருக்கலாம், அவரை அனுப்பிச்சது யாருன்றது தானே, அவரை அனுப்பியது யாருன்றது எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ம். ம்.
எனவே அவர் உயிரோட இருந்தா தான் சார் அடுத்த வந்து அவரை பண்ண முடியும் விசாரணைக்கு.
இல்ல, அப்படி அப்படி அனுப்பியவரை காப்பாற்றுவதற்கான ஒரு முயற்சி தான், ஒரு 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 எடுப்பு முன்னெடுப்பு தான் இந்த என்கவுண்டர் அப்படின்னு பார்க்கிறது. ஏன்னா பல பேர் இந்த கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
அது தெரியாது சார், அது தெரியாது. அது அப்படி நான் அப்படி நான் கூட அதுதான் சஜஸ்ட் பண்றேன். ஆனா அது இன்வெஸ்டிகேஷன்ல வரணும். ஆனால் அதனாலதான் சொல்றேன், இது ஒரு set back to the murder கேஸ்ன்னு சொல்றேன் சார். இந்த மாதிரி எல்லாத்தையும் வியாபம் கேஸ்ல இது நடந்தது. வியாபம்ன்ற கேஸ் மத்திய பிரதேசத்துல மிகப்பெரிய ஊழல். என்ன ஊழல்? அந்த இந்த மருத்துவ கல்லூரி சேர்க்கையில். அப்போ அதுல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வந்து மர்மமான முறையில இறந்து போவாங்க. எது யாரை காப்பாத்துறதுன்ற கேள்வி அப்ப வருது. அது தெரியல சார், யாரை காப்பாத்துறதுக்கா அப்படின்றது.
ம்.
இதெல்லாம் தான் இன்வெஸ்டிகேஷன்ல பார்க்க வேண்டும்.
ஓகே.
அதுக்காக தான் நான் சொல்றேன், இது கொலை, அந்த கொலை வழக்கினுடைய ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கினுடைய புலன் விசாரணைக்கு ஒரு செட்பேக். ஏன்னா திருவேங்கடத்தை தீர்த்து கட்டுறதுன்னா ஆம்ஸ்ட்ராங் குரூப்பை கூட தீர்த்து கட்டலாம். இவன் தான் தான் வந்து எனக்கு தலைவரை வெட்டினான், அதனால நான் அவன் தீர்த்து கட்டுறான், தப்பு, அது சட்டம் அனுமதிக்கல. அது போலீஸ் செய்யறது இல்ல. திருவேங்கடத்தை அமிச்சது யாருன்றதை கண்டுபிடிக்கிறதான் போலீஸோட வேலை, தீர்த்து கட்டுறது இல்ல. அப்படி இருந்த அவனை வந்து என்கவுண்டர் பண்றதை ஓடி போக விடுறது இன்னும் அப்படின்றது இல்ல. இப்ப போலீஸ் சொல்றது அவங்க அவர் வந்து ஒண்ணு போற ஏதோ நேச்சுரல் காலுக்காக போனாரு, போனவர் அப்படியே ஓட்டாரு. ஓடினப்போ அங்க அந்த தகர டப்பா இருக்கு, அந்த இடத்துல ஏற்கனவே அந்த இடத்துல வந்து அவர் வச்சிருந்தாரு துப்பாக்கி. அதை எடுத்து இதெல்லாம் சார் இதை கேட்கறதுக்கு இந்த இந்த கதை வந்து ஏன் இந்த சினிமாவில கூட வர முடியாத கதையா இருக்கு. எனவே இது வந்து புலன் விசாரணை பண்ணப்பட வேண்டியது. நீங்க சொல்ற மாதிரியான பல சந்தேகங்களை கிளப்புது. இந்த முதல்ல என்கவுண்டரை வந்து சிவில் சமூகம் கடுமையா எதிர்க்கணும் சார். இன்னைக்கு ஒரு வளர்ச்சி அடைந்த நாகரிக சமூகத்துல வந்து என்கவுண்டர்ன்றது போலீஸ் கிட்ட போனா உயிருக்கு பாதுகாப்பு வேணும். நம்முடைய அரசமைப்பு சட்டத்தோட ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் வந்து உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்குது. அப்ப நான் வந்து தானாவுடைய தாக்கினால் கிடையாது, அது வேற. இப்போ ஒரு உண்மையிலேயே ஒரு பயங்கரவாதி டெரரிஸ்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நார்த் இந்தியாவில தான், இங்க ஒன்றும் பெருசா கிடையாது. அங்க டெரரிஸ்ட் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து குண்டு எறிகிறாங்க, துப்பாக்கி சுடுறாங்கன்னா வேற. அப்ப போலீஸ் காப்பாத்திக்கிறதுக்காக தங்களை வந்து அவங்க அப்ப வந்து ஃபயரிங் பண்றது வேற, ஷூட்டிங் பண்றது வேற. இங்க வந்து தமிழ்நாட்டுல இந்த மாதிரி நடக்கிற என்கவுண்டர் யாரா இருந்தாலும், கடந்த ஆறு ஏடிஎம்கே பீரியட்ல இதே என்கவுண்டர்ஸ் நடந்திருக்கு, டிஎம்கே நடந்திருக்கு. ஆனா குறைச்ச நம்பர்ல நடந்திருக்கு. நான் சொல்ற மாதிரி ரெண்டு ஆண்டுல தொண்ணூத்தி ஒன்பது என்கவுண்டர், நூத்தி முப்பத்தஞ்சு பேர் இறந்தாங்கன்ற அந்த மாதிரி அக்கௌண்ட்ல இப்போ ஒரு வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங்கா இருக்கு சார், யூபியில. அதுவும் பியூசிஎல் போட்ட வழக்கு, பீப்புள்ஸ் யூனியன் சிவில் லிபர்டிஸ், ஆதித்யநாத் இதுல நூற்றுக்கணக்கான என்கவுண்டர் நடந்திருக்குன்ட்டு அதை வந்து யூபி கவர்மெண்ட் கிட்ட இருந்து பதில் கேட்டிருக்காங்க. இன்னும் முடியல. இது ரெண்டாயிரத்தி பதினாலுல வழக்கு முடிஞ்சிருது. அதுலதான் சொல்லியிருக்காங்க இது எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும், இந்த மாதிரி வழக்குகள்ல புலன் விசாரணை நடக்கணும். அதுல அதை வந்து அந்த புலன் விசாரணையில காவ ஏன் சுட்டாங்கன்றதை அவங்க வந்து நிரூபிக்க, எதுக்காக சுட்டாங்க, எங்களுக்கு ஆபத்து உயிருக்கு, அதனாலதான் நாங்க சுட்டோம் அப்படின்றத நிரூபிக்கிற பொறுப்பு இப்ப காவல்துறைக்கு இருக்கு.
நீங்கள் சட்டத்தின் பார்வையில் நீங்கள் ஒரு ஒரு நீதிபதியாக இருந்து நிறைய தீர்ப்புகள்லாம் கொடுத்துருப்பீங்க. சட்டத்தின் பார்வையில் மக்களுடைய பல்ஸ் எப்படி இருக்குது, எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்றதையும் பார்த்துருப்பீங்க. இப்போது சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது கேள்விக்குறியாகி இருக்கிறதோன்ற சூழல் எழும் அளவுக்கு பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடக்கிற நிலைமையில மக்கள் வந்து இந்த மாதிரி என்கவுண்டர்ஸ் ஆதரிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ரவுடிகளை சுட்டுக் கொள்வது, அதன் மூலமாக ஒரு அமைதி நிலையை நிலைநாட்டுவது அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல.
குற்ற வழக்கு வந்து முடியறதுக்கு பல வருஷங்கள் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது, பாஞ்சு வருஷம் ஆகுது. அதனால உடனடியாக தீர்ப்பு தரணுன்ற சாதாரண மக்கள் வந்து நினைக்கிறாங்கல்ல, ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டிம்பாங்க. அது வந்து இந்த இதுக்கு நியாயப்படுத்த முடியாது சார். இதை இப்படி இப்படி வந்து அது வந்து சட்டத்துக்கு புறம்பானது சார், அது வந்து தவறானது.
Okay
ஜனங்க அப்படி நினைக்கிறாங்கன்னா அது தவறானது, அந்த தவறான முடிவு. இதை விரைவுபடுத்தணும், புலன் விசாரணை விரைவுபடுத்தணும், நீதிமன்ற விசாரணை விரைவுபடுத்தணும் அப்படின்றத வந்து அதை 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 வந்து அதை பலப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணமே தவிர, நாம வந்து இந்த மாதிரி யாரா இருந்தாலும் சார், திருவேங்கடம் வந்து ரவுடியா குற்ற, அவர் வந்து பல ஒரு கொலைக்கு மேல பல கொலை பண்ணவரா அப்படின்றதல்ல பிரச்சனை. அது எந்த அதை வந்து காவல்துறை வந்து இந்த மாதிரி பண்ண முடியாது, பண்றது தவறு. அவங்கள மேல விசாரணை நடத்தி அவர் தூக்கு தண்டனை கூட கொடுக்கலாம். நான் சார் நான் என்கவுண்டரோ தூக்கு தண்டனையும் நான் ஆதரிக்கலாம், நான் தூக்கு தண்டனை சட்டத்துல கொடுக்கலாம். இன்னைக்கு ஒருத்தர் தூக்கு தண்டனை கூட கொடுக்க முடியும், அப்ப அவர் தூக்குல போட்டா தப்பு கிடையாது. ஆனா ஒருத்தரை இப்படி கொல்லும் போ கொல்றத வந்து நீங்க ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி இருக்குல்ல, ஆஹா இந்த கொலை பண்ணவன இதாண்டா உடனே அவனை அவனை தீர்த்து கட்டுறதுதான் சரியான வழி உடனே, அதுக்காக நீதிமன்றம் விசாரணை வரைக்கும் காத்துட்டு இருக்கிறது முட்டாள்தனம் அப்படின்றது தவறு சார். நம்முடைய சமூகம் வந்து வளர்ச்சிக்கான அடையாளம் இல்லை சார். அது சமூகம் வந்து பின்னோக்கி போறது.
okay okay
நீங்க ஒரு உதாரணமா யாரை பார்ப்பீங்க, இங்க ஆப்பிரிக்காவில இருக்க நாடையோ அல்லது ஏசியாவில் இருக்கக்கூடிய பின்தங்கிய நாடுகளையோ நம்ம உதாரணமா எடுத்துக்கூடாது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இல்ல அரப் கண்ட்ரிஸ், ஆப்பிரிக்க நாடுகளை நாம வந்து அமெரிக்காவையோ ஐரோப்பாவையோ தான் உதாரணமா எடுக்கணும். அங்கெல்லாம் இந்த மாதிரி போலீஸ் வந்து ஒரு ஆளை சுட்டு தள்ளுறாங்கன்னா பார்க்கவே முடியாது சார். இங்க நான் சொன்னேன்ல, ரெண்டு ஆண்டுகள்ல அந்த வழக்கு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஏழு காலம், யாருன்னு எனக்கு தெரியல.
okay
அந்த யாருன்னா அந்த தீர்ப்பு படிக்கும் போது யார் ஆட்சின்றதெல்லாம் அந்த தீர்ப்புல பத்தி எல்லாம் வரல. தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஏழு காலத்துல மகாராஷ்டிராவில தொண்ணூத்தி ஒன்பது என்கவுண்டர், அதுல நூத்தி முப்பத்தஞ்சு பேர் இறந்தாங்க அப்படின்னு இருக்கு. இத மாதிரி எல்லாம் அங்க இருக்காது. ஒரு மேற்கத்திய உலகத்துல, ஆஸ்திரேலியாவுல, கனடாவுல, நியூசிலாந்துல இங்கெல்லாம் இருக்காது. அப்ப அதுதான் நமக்கு வந்து வழிகாட்டியா இருக்கணும். ஒரு சிவிலைஸ் சொசைட்டி, பியூசிஎல் மட்டும் இல்ல சார், ஒவ்வொருத்தருக்குமே இந்த கேள்வியை கேட்கணும். நம்ம சிவில் சொசைட்டி பலமா இருக்கணும். இதை வந்து கொண்டாடும் நிலை இருக்கக்கூடாது.
ஓகே,
போலீஸ் வந்து உடனடியாக இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் இருக்கே சார், இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் வந்து சட்டவிரோதமானது
இப்போ இந்த இந்த இடத்துல காவல்துறையினுடைய செயல்பாடுகளை மையப்படுத்தி இவ்வளோ விஷயங்கள் இருக்கும் பொழுது காலங்காலமாக இருக்கிற ஒரு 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 வழக்கம் தான், ஒரு பேச்சு தான். இப்போவும் நான் அதை கேட்கணும்னு நினைக்கிறேன். காவல்துறையில் நிறைய சீர்திருத்தங்கள் தேவைப்படுகிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
சார். அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ந்து நடக்கணும், சந்தேகமே இல்லை அவர்களுக்கு. ஏன்னா அந்த அந்த தீர்ப்புலயே உச்ச நீதிமன்றம் கூட அதை சொல்லுது. அந்த நான் சொல்ற ரெண்டாயிரத்தி பதினான்கு தீர்ப்புலயே காவல்துறைக்கு கூட இதெல்லாம் இந்த ட்ரைனிங் இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி செயல்படக்கூடாது.
ஓகே
லாவை, சட்டத்தை சார், உங்களை நீங்க ஒருத்தர் உங்க உங்க வீட்டுல வந்து திருடுறாரு, நீங்க உடனே அவன் கையை வெட்டக்கூடாது. சட்டத்தை நீங்களே கையில எடுக்கக்கூடாது. அதுக்குதான் கோர்ட் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, விசாரணை இருக்கு. அந்த மாதிரி அதை அதை வந்து காவல்துறைக்கு வந்து பயிற்சி கொடுக்கணுன்றதெல்லாம் அந்த தீர்ப்புல கூட சொல்றாங்க. எல்லாரும் தொடர்ந்து சார், அது இங்க இல்ல, நாம சொல்ற அட்வான்ஸ் கண்ட்ரில கூட அந்த ட்ரைனிங் இருக்கு. ஏன்னா தொடர்ந்து இருக்க வேண்டியதா இருக்கு.
ஓகே இந்த இப்போ இந்த இடத்துல நம்ம சட்டத்தை நோக்கி தான் நாடி செல்ல வேண்டும்ன்ற அந்த பாயிண்ட்ல இருந்து நான் கேட்குறேன் சார். அப்போ அந்த இடத்துல பாதிக்கப்பட்டவர்களின் பாயிண்ட் ஆஃப் வியூல இல்லை நார்மல் மக்களின் பாயிண்ட் ஆஃப் வியூல குற்ற சம்பவங்கள் என்பது குறையவே இல்லையே, அதிகரிச்சுக்கிட்டே இருக்கே, நம்மளுடைய வாழ்க்கைக்கு வாழ்றதுக்கு ஒரு பயமான சூழல் இருக்கேன்ற அந்த பாயிண்ட்ல இருந்து கேட்குறேன். தவறுகளுக்கான தண்டனைகள் அப்படிங்கிறது இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த மக்களுடைய எண்ணம் நிறைவேற்றப்படணுன்ற சூழல்ல நம்ம இருக்கமா? தவறுகளுக்கான தண்டனைகள் இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டிய சூழல் நிலவுதா?
விரைவில் நீதி கிடைக்கணும்.
ஓகே
உடனடி புலன் விசாரணை வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நடக்கணும். காவல்துறை புலன் விசாரணை பண்ணி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும் கோர்ட்ல உடனடியாக. ஒரு குற்ற வழக்கு நடந்தா அப்படியே அதை பார்த்து வருஷ கணக்கா விட்டுறக்கூடாது. அது தமிழ்நாடு வந்து பெட்டர். அது திமுக அதிமுக யாரா இருந்தாலும். வடக்கு யூபி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் ஒஸ்டா இருக்குன்றது தான் தகவல் நாங்க எங்களுக்கு நாங்கள் அறிந்தவரை. ஆனா இதுலயே கூட இன்னும் வேகமாக வழக்குகளை வந்து காவல்துறை வந்து உடனடியாக புலன் விசாரணை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவது, இல்லை என்றால் இல்ல குற்றம் நிரூபிக்கப்பட்டு இல்ல குற்றம் இல்லை அதனால நான் டிராப் பண்ணிடுறேன் வழக்குன்னு சொல்றது ஏதோ ஒன்று நடக்கணும். அப்போ அதுக்கு அதுக்கு அடுத்து நீதிமன்றம் அந்த குற்றப்பத்திரிகையின் பேர்ல வேகமாக சாட்சிகளை விசாரித்து காவல்துறையும் சாட்சிகளை கொண்டு போய் முன்னிறுத்தி வழக்கு வந்து ஆறு மாதம் ஒரு இடத்துல முடிக்கணும் சார். அது அதுதான் வழியே தவிர அதிக தண்டனை அதிகப்படுத்துறது வழி இல்லை சார். தண்டனை அதிகம் எல்லா தூக்கு எல்லா வழக்குக்கும் எல்லா கேஸுக்கும் தூக்கு தண்டனை இருந்துச்சு. திருடுனா கூட தூக்கு தண்டனை ஒண்ணு திருடு இருக்காங்க. நான் இருபத்தஞ்சு வருஷம் பத்து கேஸ் நடந்து முடிஞ்சா அப்படி வழக்கை துரிதப்படுத்தணும்னு கேள்வி சார். ஸ்பீடி ஸ்பீடி ஜஸ்டிஸ் தான் ஜஸ்ட் ரியல் ஜஸ்டிஸ். அதாவது காலதாமதமான நீதி நீதி அல்ல அப்படின்றத சொல்லுங்க. அதனாலதான் மக்களுக்கு அந்த கோபம் இருக்கு. என்னையா என்ன ஏன் இவனை பண்றது, நான் வீடியோல பார்த்தா இவன் தான் வெட்டுறான் அப்படின்னா அவனுக்கு தீர்த்து கட்டினா சரிதான் அப்படின்றது அல்ல. அதனால நாம வந்து இத இதை வந்து எப்பவுமே வந்து இப்படிதான் சார் பார்க்கணும். என்கவுண்டரை வந்து ஆதரிக்கிற மனோபாவம் இருக்கக்கூடாது. கட்சி வித்தியாசம் இப்பவே எல்லாருமே கட்சி வித்தியாசம் சார். அதிமுக பீரியட்ல இது நடந்தா திமுக உடனே குரல் கொடுப்பாங்க. திமுக பீரியட்ல வந்து அதிமுக. நான் சொல்றேன்னா சிவில் சமூகமாக சொல்றேன், கட்சி வித்தியாசம் இன்றி குரல் கொடுக்கிறதா இருக்கணும். ஏன்னா கட்சி சார்பா சொல்லும் போது அவங்க நடக்கும் போது இப்ப திமுக காரங்க வாயே திறக்க மாட்டாங்க, எல்லாம் சரிதான்பாங்க. அதிமுக காரங்க பீரியட்ல அவங்க நடக்கிற என்கவுண்டர்ல அவங்க வாயை திறக்க. இதை தாண்டிய பொதுமக்களுடைய சிவில் சொசைட்டி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு உங்களை பத்தி தெரியாது, உங்க ஒவ்வொரு யூடியூப்மே கூட ஒரு சார்பு இருக்கான்னு எனக்கு தெரியாது. எனக்கு உங்க இதை பத்தி அதல்ல நம்முடைய நோக்கம்.
அப்படிலாம் கிடையாதுங்க சார்.
நமக்கு வந்து சிவில் சார் எனக்கு தெரியாது, சிவில் சொசைட்டி ஒரு ஒரு வலுவுள்ளதாக இருக்கணும். பியூசிஎல் மாதிரி நூறு பியூசிஎல் இருக்கணும்.
ஓகே
அதனாலதான் அங்க நான் எல்லா இடங்கள்லயும் நான் சார் இது வந்து ரெண்டாவது மூன்றாவது பேட்டி அப்போ நீங்க இதுல அதை நீங்க இதோட அடுத்து யாருன்னா கேட்டா கூட சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், எத்தனை பேருக்கு பேட்டி சொல்றதுன்ட்டு. அப்போ அமெரிக்காவுல ஒரு பிளாக்க வந்து ஒரு பிளாக் வந்து ஒரு காவல்துறையில காலை போட்டு அவங்க மிதிப்பா செத்து போயிடுவான். உன்னை என்டையர் அமெரிக்கா வந்து தெருவுக்கு வந்தாங்க சார், ஒயிட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, வெள்ளைக்காரங்க கருப்பின மக்கள் தானே அப்படின்னு நினைக்கல, தலித் தானே நம்ம நினைக்கிறது இல்ல. காவல்துறை தப்பு செஞ்சோம்னா பிளாக் லீவ்ஸ் the matter என்ன சார் அர்த்தம்? பிளாக் உயிருக்கும் உயிர் தான் அப்படின்றது black lives the black lives மேட்டர்ன்றது ஒரு மிகப்பெரிய எழுச்சி நடந்து பார்த்தோம்ல நம்ம டிவியில.
ஓகே
அந்த மாதிரி இங்க இருக்கணும் சார். நமக்கு வந்து இங்க கொண்டாடும் மனோபாவம் வரக்கூடாது. என்னுடைய யாரா இருந்தாலுமே திருவேங்கடம் வந்து அவர் கொலையில ஈடுபட்டு இருந்தாரு, ஏன்னா டிவியில இருக்கு, அதனால அவருக்கு வந்து நீதிமன்றம் தண்டனை கொடுக்க வரைக்கும் காத்திருக்க வேண்டியதில்லை அப்படின்னு நினைக்கிறது நம்ம சட்ட ஆட்சியில விரைவில் செய்யலன்ற அந்த குறை இருக்கு பாரு மக்களுக்கு, அதே அரசு தீர்க்கணும். அது எல்லா அரசுக்குமே பொருந்தும்.
ஓகே. ஸோ இப்போ நிறைவாக நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற விஷயம், ஒரு நீதிபதியாக இருந்தவர் அப்படின்ற அடிப்படையில் காவல்துறைக்கு தற்போதைய சூழலில் ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களாங்க சார்?
அது காவல்துறைக்கு வந்து ஒன்றும், அதாவது எல்லா காவல்துறையா இருக்கும் போதுமே என்ன அந்தந்த ஆட்சியில வந்து அழுத்தங்கள் இருக்கும், அது வேற. இதுல வந்து இது பெரிய இதுல என்னன்னா, இவர் இறந்தவர் வந்து ஒரு தலித்தை சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு கட்சியை சேர்ந்தவர், திமுக அதிமுக இல்லை. ஆனால் இதை வந்து அரசியலை கொண்டு வராமல் இதை வந்து இந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சி. இது கொலைக்கு யார் பின்னால் இருக்காங்க? ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் பத்தி அவர் பேர்ல எந்த குற்ற வழக்கும் இல்லைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, காவல்துறையை அவருக்கு கன் லைசன்ஸ் கொடுத்து, ஆக்சுவலி அவர் கன் வச்சிருந்திருக்காரு, கார்ல வச்சிருக்காரு. அவர் கண்டி அவர் காரு ஒரு ஒரு கொஞ்சம் போய் கிட்ட போய் எடுத்து கார் எடுத்தாருன்னா அவர் அதை யூஸ் பண்ணிருப்பார், காத்துட்டு கூட இருப்பார். கன் லைசன்ஸ் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம முக்கியமா எடுக்கணும். ஏன்னா வேற பிம்பங்கள் கட்டமைக்க பாக்குறாங்க அதை பத்தி. அப்படி அல்ல, எப்படி காவல்துறை லைசன்ஸ் கொடுக்கும்? எல்லாருக்கும் கன் ஃபயர் ஆர்ம்ஸ் லைசன்ஸ் கொடுக்காது. அவர் பேர்ல வந்து குற்ற வழக்கு இன்னைக்கு இல்லை. அதனால அதுதான் அடிப்படையான விஷயங்கள். எனவே இதுல எப்படி இருந்தாலும் ஈவன் அவர் பேர்ல குற்ற வழக்கே இருந்தாலும் அவரை வந்து ஒருத்தர் கொலை பண்றாங்க, அவர் வீட்டை ஏறி வந்து கொலை பண்றாங்கன்னா அப்போ அதை அதை வந்து புலன் விசாரணை பண்ணி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு பின்னாடி யார் எங்கனாங்க அப்படின்றது. இதுல வந்து அவர் பின்னாடி, ஏன்னா இவர் ஒரு ஒரு பெரிய தலைவர் அப்படின்ற முறையில யாரு எந்த சக்தி அவரை ஒழிக்கணும்னு நினைச்சது அப்படின்றத கண்டுபிடிக்கிறது தான் முக்கியமா இருக்கும். ஆனா வந்தவங்க வந்து சார் அடியாளுங்க, அம்பு சார் அம்பை விட்டது யாருன்றது, இது அம்பு, திருவேங்கட அம்பு விட்டது யாரு, திருவேங்கட அம்பான்றதே கோர்ட்டு கண்டுபிடிக்கணும். இப்ப ஆனா இப்ப நிறைய ஆனா இப்ப இப்ப தொடர்ந்து போலீஸ் வந்து அன்னைக்கு அங்க இந்த சிசிடிவி எல்லாம் போடுறதா சொல்றேன், நான் பார்க்கல. அதெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் அதெல்லாம் பிரதானமானது. உண்மையில இந்த புலன் விசாரணை செய்து அதை கண்டுபிடிக்கணும். அதுக்கிடையில இந்த இது என்கவுண்டர் வந்து இது இந்த புலன் விசாரணை செய்ய வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கு. காவல்துறை தான் பண்ணணும். அவங்க பண்ண முடியாது, வேற வேற டிபா வேற காவல்துறை பண்ணணும். யார் சுட்டாங்களோ அவங்களே பண்ண முடியும்.
Okay ஓகே ஷோ சார், இப்போ இந்த வழக்கில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
சார் வணக்கம் சார்.